Hey hello guys, welcome to bad story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஹிட் பிரைம் பிரசன்ட்ல வெளிவந்த பல்லு ரங்கிலான்னு சொல்லிட்டு ஒரு செம்மையான வெப் சீரிஸ் தாங்க பார்க்க போறோம். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டன் ஆள வைங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷன்லாம் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வெப் சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு செம்மையான மேட்டர் சீன் தாங்க காட்டுறாங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம ரவியும் அதுக்கப்புறம் பிரீத்தியும் சேர்ந்து வெறியா பண்ணிட்டே இருப்பாங்களா. இவங்க ரெண்டு பேரும் வேற யாரும் இல்லைங்க, நம்மளோட ஹீரோ ஹீரோனி தாங்க. இப்படியே நல்லா செம்ம ரொமான்டிக்கா அவளை போட்டு தடவிட்டே இருக்கும் போது இப்ப இவன் என்ன பண்ணுவான்னா, துணியெல்லாம் கழட்டிட்டு அவளை கையில தூக்கிட்டு தூக்கி பெட்ல தூக்கி போடும் போது டப்புன்னு பார்த்தோன்னா அவளோட முதுகு சுளுக்கு பிடிச்சிருங்க. உடனே அவ டென்ஷன் ஆகி கத்துவா, ஏன் இப்படி பண்ண, என்னால முடியல அப்படி சொல்லும் போது இப்ப அவன் என்ன சொல்லுவானா, சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, இப்ப நான் செம மூட்ல இருக்கேன் அப்படி சொல்லும் போது என்னால சுத்தமா முடியல, வலிக்குது அப்படின்னு அவ கத்துவாளா. இப்ப அவளுக்கு சுளுக்கு பிடிச்சதால அவளால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. இப்ப இவனு டென்ஷன் ஆயிட்டு என்ன பண்ணோம்னா, அவனே தனக்கு தானே பண்ணிட்டு படுத்து தூங்கிடுவாங்க. இப்படியே இந்த சீனை கட் பண்ணா இப்ப அடுத்த நாள் காலையில தாங்க காட்டுறாங்க. இங்க பார்த்தனா ஒரு பொண்ணு செம்ம ஆட்டா காய்கறி வித்துட்டு வருவாங்க. யாருக்காச்சும் காய்கறி வேணுமா வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டே இருக்கும்போது இப்ப இவளோட குரலை கேட்டுட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா, காய்கறி வாங்குறதுக்காக வெளியே வருவாருங்க. வெளியே வந்து பார்த்தோன்னா அவ கை ரெண்டு மேல பிடிச்சிக்கிறத பார்த்துட்டு அவளோட மேலழகா பார்த்துட்டு செம்மையா ரசிச்சுட்டு இருக்கும்போது இப்ப இவன் என்ன கேட்பானா, ஆமா என்னங்க வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு ஆரஞ்சு பழம் வேணும்னு சொல்லிட்டு அவளோட மேலழகா பார்த்துட்டே இருக்கும்போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, ஆரஞ்சு பழம் ஒண்ணு இங்க இல்ல, அது கூட மேல இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அந்த கூடை இறக்கி வச்சுட்டு இப்ப இவன் என்ன சொல்லுவானா, அம்மா என்ன நீங்க வந்திருக்கீங்க, எங்க உங்க வீட்டுக்கார அம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவளா அவளுக்கு கொஞ்சம் சுளுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது சரி சொல்லு உன்னோட பழம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதை கேட்ட அவளை சிரிச்சிட்டு, நீங்க என்னோட பழத்தைய பார்த்துட்டு இருக்கீங்களே எப்போ வாங்குவீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் இப்ப வாங்கலாம்னு தான் நினைக்கிறேன், ஆனா நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் டபுள் மீனிங்காவே பேசுவாங்க. இப்படி இவங்க பேசிட்டே இருக்கும்போது இப்ப இவன் என்ன கேட்பானா, சரி இந்த ஊர்ல யாராச்சும் சுளுக்கு எடுக்கிறவங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு இவன் என்ன சொல்லணும்னா, சுளுக்கு எடுக்கிறவனா, இங்க ஒருத்தன் இருக்கான், ஆனா அவனை நினைச்சா இந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாமே பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லும்போது ஏன் அவ்வளவு மோசமானவன் அவன் அப்படின்னு இவன் கேட்கும் போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, அப்படியெல்லாம் கிடையாது, அவன் சுளுக்கு எடுத்தானா வேற லெவல்ல எடுப்பான், அவனை மாதிரி எடுக்க இந்த உலகத்திலே ஆள் கிடையாது அப்படின்னு அவனுக்கு இவ பில்டப் கொடுத்துட்டே இருக்கும்போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அவனை தாங்க காட்டுறாங்க. அவனை பார்த்தனா செம்மையா ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வேற லெவல்ல கிளம்பி இப்போ ஒரு ஆன்ட்டி வீட்டுல போயிட்டு அங்க மேட்டர் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப அவனுக்கு செம்மையாவே பில்டப் ஏத்திட்டு இருப்பா. அவனோட பேரு தான் பல்லு. அவன் மட்டும் மசாஜ் பண்ண ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோ, உடம்புல இருக்கிற எல்லா சூட்டையும் வெளியே எடுத்துருவான் தெரியுமா, அந்த அளவுக்கு செம்மையாவே பண்ணுவான் அப்படி சொல்லும்போது அதுக்கு ஹீரோ என்ன சொல்லுவாருன்னா, ஓ அப்படியா, அப்பனா அவன் சாதாரண ஆள் கிடையாது, அவன் பெரிய ஹீரோ தான், சரி சீக்கிரமா அவனை என் வீட்டுக்கு வர சொல்லி என் பொண்டாட்டிக்கு சுளுக்கு எடுக்கணும், ஏன்னா இன்னைக்கும் அவளுக்கு சுளுக்கு சரியாகலன்னா அப்புறம் நாளைக்கும் நான் அவ கூட தள்ளி தான் படுக்கணும், என்னால் அதெல்லாம் முடிய முடியாது, அவனை சீக்கிரமா வர சொல்றியா அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு இவன் என்ன சொல்லணும்னா, கண்டிப்பா வர சொல்றேன், ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம், அவன் வீட்டுல சுளுக்கு எடுக்கும் போது நீங்களும் வீட்டுல இருங்க, அது உங்க நல்லதுக்கு தான் நான் சொல்றேன் அப்படி சொல்லும் போது நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு சத்தியமா புரியல, இருந்தாலும் நான் இருக்கிறேன் அப்படின்னு இவன் சொல்லிட்டு இப்ப இவன் என்ன கேட்பானா, சரி உன்னோட நம்பர் கிடைக்குமா, எனக்கு எப்பெல்லாம் ஆரஞ்சு பழம் சாப்பிடுன்னு தோணுதோ அப்போ உனக்கு கால் அடிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவன் என்ன பண்ணுவானா, சரி உங்க நம்பர் கொடுங்கன்னு சொல்லிட்டு அவனோட நம்பர் வாங்கிப்பாங்க. வாங்கினதுக்கு அப்புறம் இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம ஹீரோ உள்ள காய்கறி எடுத்துட்டு போகும்போது அங்க ஹீரோனி பார்த்தோன்னா இடுப்பு பிடிச்சிட்டு பொறுமையா நடந்து வருவாங்க. அவளை பார்த்த உடனே எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு நீ வர, உட்கார மாட்டே ஒரு இடத்துல அப்படி சொல்லும் போது அதுக்கு இவன் என்ன சொல்லனா, எங்க உட்காருது, எனக்கு வலி அதிகமா இருக்கு, நீங்க எனக்காக என்னதான் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ கவலைப்படாத, உனக்காக ஒரு ஆளை நான் கூப்பிட்டுருக்கேன், அவனோட பேர் பல்லு, அவன் வந்து உனக்கு மசாஜ் பண்ணி உன்னோட வலியை சரி பண்ணிடுவான், அதுக்கப்புறம் என்ன நாம ரெண்டு பேரும் வழக்கம் போல ஹார்ஸ் ரைட் போலாம் அப்படின்னு சொல்லும் போது அவன் மட்டும் எனக்கு வந்து சரியா சரி பண்ணல, அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கு பாரு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவ்வளவு தூக்கிட்டு உள்ள போவானா. இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம பல்லு தாங்க காட்டுறாங்க. அவன் என்ன பண்ணானா அங்க ஒரு ஆன்ட்டியை போட்டு வெறியாவே பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படி அவனும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம ஹீரோனி குளிச்சுட்டு டவலோட வந்துட்டே இருக்கும்போது யாரோ ஒருத்தவங்க காலிங் பெல் அழுத்துவாங்க. அதை கேட்ட உடனே நான் நினைக்கிறேன் எங்க வீட்டுக்காரர் சாப்பாட்டுக்காக வந்திருக்காரு போல அப்படின்னு நினைச்சிட்டு இப்ப இவ போய் கதவு திறப்பாளா, திறந்தானா அங்க ஒருத்தன் நிப்பாங்க. இதோட ஃபர்ஸ்ட் எபிசோட முடிச்சிருப்பாங்க. நம்ம கூடிய சீக்கிரத்துல இதனோட அடுத்தடுத்த வீடியோ சீக்கிரமா பார்த்துடலாங்க. இதோட வருது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.